வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கடகம் ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கடகராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திலும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். அதன் பலன் நீங்கள் நிதானமாக செயல்படக்கூடிய நேரம் இது. தைரியஸ்தானத்தில் சூரியன் பகவானும் புதன் பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். உங்கள் தைரியம் வீரம் அதிகமாக இருக்கும். நிதானமாக சிந்தித்து செயல் ஆற்றும் நேரம் இது. உங்கள் ஆரோக்கியம் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் உடம்பு ஆரோக்கியம் கூடும். அஷ்டமத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். அதன் பலன் இரத்த ஓட்டத்தை குறைத்து உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்து வைப்பார் ராகு பகவான். நரம்பு மண்டலம், கால் வலி, கால் மரத்து போகுதல் கவனமாக இருங்கள். உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். தெய்வ பலன் குறைவு. ரோகஸ்தானத்தில் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். நல்லது கிடையாது. நீண்ட கால உடல் உபாதைகளை கொடுத்து விடுவார் குரு பகவான். கவனமாக இந்த மாதத்தை கையாளுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு மூன்று ஞாயிறு சென்று வழிபட்டு வாருங்கள். ஆனால் இந்த மாதத்தை சுலபமாக கடந்து விடலாம். மாணவ மணிகள் படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு கெட்டவர்கள் ஆபத்து அதிகம். பொருள் விரயம், பண விரயம் ஆகும். வியாபாரிகள் வரவு அதிகம் உண்டு, செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். கோர்ட்டு கேஸ் வருவது வாய்ப்பு உள்ளது. உங்கள் எதிரிகள் பலம் பெறுவார்கள். நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நொடி பொழுதில் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு விடலாம். பரிகாரம்: குல தெய்வத்திற்கு மூன்று ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றுங்கள். குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். முன்னோர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். வெற்றி நிச்சயம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. வணக்கம் நேயர்களே.